அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். தனுசு ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, என்னைக்காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். இவங்க அறிவுக்கும் ஆராய்ச்சிக்கும் அடையாளமா இருக்காங்க. இவங்க மனசு ரொம்பவும் சுத்தமானது. இவங்க நல்ல சிந்தனைக்கு சொந்தக்காரங்களா இருக்காங்க. இவங்க நல்லதை மட்டும்தான் நினைப்பாங்க, நல்லதை மட்டும்தான் பேசுவாங்க, நல்லதை மட்டும்தான் செய்வாங்க. பார்க்கத்தான் இவங்க கரடு முரடா இருப்பாங்க, ஆனா எல்லாருக்கும் நல்லதை தாங்க இவங்க நினைப்பாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் தான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சுயநலம் கிடையாதுங்க. தன்னை சுத்தி இருக்கக்கூடிய எல்லோருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற பொதுநல குணத்தோட இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இவ்வளவு அருமையான நற்குணங்களை கொண்ட தனுசு ராசிக்கார அன்பர்களே, எல்லாரும் ஆரோக்கியமா இருக்கீங்களா? ஏங்கம்மா நீங்க வர எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேட்குறீங்களே, எங்களை பார்த்தா ஆரோக்கியமா இருக்கிற மாதிரியா தெரியுது அப்படின்னு உங்க மனசுல நினைக்கிறது எனக்கு புரியுதுங்க. தனுசு ராசிக்காரர்களே, உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய இந்த கஷ்டமான சூழ்நிலை எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள்ல காணல் நீரா மறைய போகுது. உங்க வாழ்க்கையே அருமையான வாழ்க்கையாக மாறப்போகுது. இது நாள் வரைக்கும் உங்களை வேண்டாம் என்று உதறி தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள் எல்லோருமே இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களை தேடி வரப்போறாங்க. உங்க குடும்பத்துல சுபகாரியங்கள் அடுக்கடுக்கா நடக்க போகுது. உங்களுடைய உடல்நிலை ஆரோக்கியமா இருக்க போகுதுங்க. திருமணமாகாதவர்களுக்கு திருமண தடை நீங்கி உங்களுக்கேற்ற சரியான வாழ்க்கை துணையோடு உங்களுக்கு திருமணம் நடக்க போகுதுங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுதுங்க. நம்மளுடைய தனுசு ராசிக்காரங்க தங்களோட வாழ்க்கையில எதிர்பார்ப்புகள் ஏதும் இல்லாம தனிமைய உணர்றாங்க. இவங்களை சுத்தி பலர் இருந்தாலும் தனிமையில வாடுவதாக இவங்க உணர்ந்துட்டு இருக்காங்க. இந்த சூழ்நிலையில ஏற்படும் மாற்றங்கள், எதிர்கால நிலவரங்களை சமாளிக்க இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு சிறந்த வழிகாட்டுதலா இருக்குங்க. நிச்சயமா உங்க வாழ்க்கைக்கு ஒரு துணையாக இந்த வீடியோ இருக்கும். தனுசு ராசிக்கு செவ்வாய் ஐந்தாம் இடத்துல இருக்கிறதுனால யோக பலன்கள் உண்டாக போகுது. சூரியனுடன் இணைவதால புதிய எண்ணங்கள், வாய்ப்புகள் உருவாகும். குலதெய்வ வழிபாடு செய்யறது உங்களுக்கு ரொம்பவும் முக்கியம். இதன் மூலமா ஆன்மீக எண்ணங்கள் அதிகரிக்கும்.
கோவில்களுக்கு செல்லும் வாய்ப்புகளும் உருவாகும். தனுசு ராசிக்காரங்க தங்கள் வாழ்க்கையில பல தடைகளை தாண்டி முன்னேற வேண்டியிருக்கும். திருமணமான தம்பதிகள் ஞாயிற்றுக்கிழமை விரதங்கள்ல அதிக நேரம் செலவிடலாம். அமைதியாக இருக்கணுங்க. புதிய நபர்கள், உறவினர்கள் உங்கள் வியாபாரத்துல முதலீடு செய்ய முன்வந்தா கவனமாக இருக்கணும். ஏன்னா அவர்கள் உங்கள் பணத்தை பயன்படுத்தி லாபம் பார்க்க நினைக்கலாம். தனுசு ராசி மாணவர்கள் பயம் இல்லாம அடுத்த கட்டத்துக்கு முன்னேறாங்க. மாணவர்கள் தங்கள் படிப்பின் முக்கியத்துவத்தை உணர்ந்து கவனச்சிதறல் இல்லாம படிக்கணும். சிவபெருமான் மூன்றாம் வீட்டுல இருக்கிறதுனால நல்ல யோகங்கள் உண்டாகும். போட்டி பொறாமை இருந்தாலும் உங்கள் கருத்துல உறுதியாக இருந்தா நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். எதிர்மறை பேச்சுக்கு இடம் கொடுக்காதீங்க. எதிர்மறை எண்ணங்கள் மன அழுத்தத்தை உருவாக்குங்க. தனுசு ராசிக்காரங்க குழப்பம் காரணமா தூங்க முடியாம சோம்பேறித்தனமா இருக்காங்க. சோம்பேறித்தனத்தை விட்டுட்டு தடைகளை தாண்டி அடுத்த கட்டத்துக்கு செல்ல முயற்சி செய்யுங்க. நிச்சயமா உங்களால வாழ்க்கையில ஜெயிக்க முடியும். தனுசு ராசிக்காரங்க செவ்வாய்க்கிழமைகள்ல முருகன் கோயிலுக்கு போயிட்டு நெல்லிக்காய் வச்சு பூஜை செஞ்சுட்டு வாங்க. பூஜையின் போது நெல்லிக்காய முருகனின் பாதத்துல வைத்து கண்களை மூடி பிரார்த்தனை செய்யுங்க. பூசாரி நெல்லிக்காய் கொடுத்தா ஒரு நெல்லிக்காயை எடுத்து உங்க பாக்கெட்ல வச்சுக்கோங்க. மற்ற நெல்லிக்காய்களை பிரசாதமா பக்தர்களுக்கு கொடுங்க. வீட்டுக்கு எடுத்து வந்த நெல்லிக்காய பூஜை அறையில ஒரு மணி நேரம் வச்சுட்டு பிரார்த்தனை பண்ணுங்க. நிச்சயமா உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் காணாம போயிரும். தடைகள் நீங்கிரும். தெளிவான பாதை உங்க வாழ்க்கையில உருவாகிரும். நிச்சயமா உங்க வாழ்க்கையில நல்லதுதாங்க நடக்கும். கெட்டதுங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. இது நாள் வரைக்கும் உங்க வாழ்க்கையில இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுது. குடும்பத்துல இருந்த குழப்பங்களுக்கு தீர்வு கிடைக்க போகுது. படிச்சு முடிச்சுட்டு வேலை தேடிட்டு இருக்க இளைஞர்களுக்கு படிப்புக்கும் தகுதிக்கும் ஏற்றார் போல நல்ல வேலை கிடைக்க போகுது. உங்களுடைய மன கவலைகள் மறைய போகுது. உங்களுடைய வாழ்க்கையிலிருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் படிப்படியாக தீர்வு கிடைக்க போகுது. திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமண தடை நீங்கி உங்களுக்கு ஏற்ற சரியான வாழ்க்கை துணையோடு திருமணம் நடக்க போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுதுங்க. பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுது. உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்து உங்க கையில வந்து சேர போகுதுங்க. உங்க வாழ்க்கையே சொர்க்க வாழ்க்கையா மாறப்போகுது. உங்களோட ஆசைகளும் கனவுகளும் நிறைவேற போகுதுங்க. உங்க குடும்பத்துல சுபகாரியங்கள் அடுக்கடுக்கா நடக்க போகுதுங்க.
குலதெய்வம் எங்கேயோ இருக்குது, என்னமோ இருக்குது அப்படிலாம் நீங்க நினைக்க வேண்டாங்க. நீங்க எங்கிருந்தாலும் ஒரு தீபம் ஏத்தி வச்சு அந்த தீப ஒளியில தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வமே தெரியாவிட்டாலும் வீட்டுல தீபம் ஏற்றி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாள்ல குலதெய்வத்தை நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வ வழிபாடு குலம் காக்குங்க, குலம் தழைக்கும். முதல்ல குலதெய்வம், அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வம், அப்புறம் உங்களுக்கு விருப்பப்பட்ட தெய்வங்க. எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் ஏற்றமில்லை அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. தினமும் எந்திரிச்ச உடனே சூரிய பகவான நமஸ்காரம் பண்ணுங்க. அவங்களுடைய அனுகிரகம் இருந்தா போதும். மற்ற கிரகங்கள் எல்லாம் சாதகமா இல்லைனா கூட பரவாயில்ல, அந்த சூரியனுடைய பிரகாசம் உங்க வாழ்க்கையவே பிரகாசமா மாத்திருங்க. அந்த வெளிச்சம் உங்களை வந்து சேருங்க. உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கண்ணீரெல்லாம் கரைஞ்சு போயிருங்க. மனிதனா பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஆசை இருக்கதாங்க செய்யும். அந்த ஆசைகளை அடைய நம்ம நினைச்சா மட்டும் பத்தாதுங்க. முழு மனசோட நம்மளுடைய ஆசைகளை அடைவதற்கான வழிய ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும்னு யோசிச்சு அதற்கான திட்டங்களை தீட்டி உழைச்சுக்கிட்டே இருக்கணுங்க. உழைச்சா நிச்சயமா நம்மளுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறிடுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய அனைத்து ஆசைகளும் நிறைவேற போகுதுங்க. அப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய பொதுவான ஆசை என்னன்னு பார்த்தீங்கன்னா பதினாறு செல்வங்களையும் அடைந்து வாழணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனுடைய ஆசையும் இருக்குதுங்க. பணம் வேணும், பதவி வேணும், புகழ் வேணும், கௌரவம் வேணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனும் தினமும் வாழ்ந்துகிட்டு இருக்கான். அதை நோக்கிய பயணத்தை தான் ஒவ்வொரு நாளும் மனிதன் வாழ்ந்துகிட்டு இருக்கான். ஒவ்வொரு நாளையும் ரசிச்சு வாழ்றது கிடையாது எந்த ஒரு மனிதனும். போராட்டத்துல தாங்க இந்த உலகத்துல ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்காங்க. நம்மளுடைய தனுசு ராசிக்காரங்க ஆன்மீகத்துல நாட்டம் கொண்டவங்களா இருக்காங்க. குரு பகவானை அதிபதியா இவங்க கொண்டிருக்காங்க. அக்னி ராசி, சத்துவ குணம், உயர்ந்த சிந்தனை, நல்ல இதயம், தாராள மனப்பான்மை, நேர்மை, உண்மை போன்ற குணங்கள் இவங்க கிட்ட இருக்குதுங்க. சுதந்திரமா சிந்திப்பாங்க, பயணம் செல்ல விரும்புவாங்க, திட்டமிட்டு செயல்படக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. சொன்ன சொல்ல காப்பாத்துவாங்க. தன்னை சுற்றியுள்ள எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படின்னு இவங்க நினைப்பாங்க. தனுசு ராசிக்காரங்களோட நேர்மையான குணத்துக்கு யாருமே இடம் கொடுக்க முடியாதுங்க. இவங்க அறிவு, கல்வி, ஆன்மீகம் ஆகியவற்றில ஆர்வம் உள்ளவங்களா இருக்காங்க. உயர்ந்த சிந்தனை இவங்க கிட்ட இருக்கு, தாராள மனப்பான்மை இருக்கு, நேர்மை, நட்பு, உண்மை போன்ற குணங்கள் இவங்க கிட்ட அதிகமா இருக்குதுங்க. சுதந்திரமா சிந்திப்பாங்க, பயணம் செல்ல விரும்புவாங்க. துரோகம் செஞ்சவனுக்கு கூட துரோகம் செய்யாம இருக்கக்கூடியவங்க தாங்க நம்மளோட தனுசு ராசிக்காரங்க.
எல்லாரையும் எளிதில் நம்புறதுனால இவங்க ஏமாந்து போயிடுறாங்க. கோபம் மற்றும் பிடிவாத குணம் இவங்க கிட்ட நிறைய இருக்குதுங்க. திட்டமிட்டு செயல்படுறதுனால இவங்க வாழ்க்கையில தோல்விங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. இவங்க என்ன காரியம் நினைக்கிறாங்களோ அந்த காரியத்துல நிச்சயமா வெற்றி அடையக்கூடிய அளவுக்கு இவங்க கிட்ட திறமையும் பொறுமையும் இருக்குதுங்க. தனுசு ராசிக்காரங்களே, இந்த மாதம் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய மாதமா இருக்குதுங்க. ஆடி மாதம் அப்படிங்கிறது தெய்வத்துக்காக அர்ப்பணிக்கப்பட்ட மாதங்க. இந்த மாதத்துல மேல் அதிகாரிகளிடம் கவனமா இருக்கிறது நல்லதுங்க. ஆடி மாதம் தெய்வத்துக்காக அர்ப்பணிக்கப்பட்ட மாதம் அப்படிங்கிறதுனால இந்த மாதம் முழுவதும் தெய்வங்களை வழிபடுறது நல்லதுங்க. ஆடி மாதம் தனுசு ராசிக்கு நல்லது மட்டும்தான் நடக்கும். கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. அனுமனை வழிபாடு செய்யுங்க, அன்னதானம் கொடுங்க, ஏழை எளியவங்களுக்கு உங்களால முடிஞ்ச உதவிகள் செய்யுங்க. பேசும்போது நிதானமா பேசுங்க. தகவல் தொடர்பு திறன் இந்த மாதம் உங்களுக்கு அதிகரிக்கும். நட்பு வட்டம் அதிகமாகும். பண வரவு நன்றாக இருக்கும். உங்க வாழ்க்கையில மேலும் நல்லதெல்லாம் நடக்க பேச்சுல நிதானமா இருக்கணும். குடும்பத்துல இணக்கமா இருக்கிறது நல்லதுங்க. தகவல் தொடர்பு திறன்ல கொஞ்சம் பார்த்து கவனமா வேலை செய்யுங்க. உங்களுக்கான அடையாளம் கிடைக்கக்கூடிய மாதமா இந்த மாதம் இருக்குதுங்க. பொருளாதாரத்துல நல்ல முன்னேற்றம் அடைவீங்க. ஆரோக்கியத்துல கவனம் தேவைங்க. செவ்வாய்க்கிழமைகள்ல ஏழைகளுக்கு உணவளிப்பது நல்லதுங்க. உடற்பயிற்சி செய்யுங்க. உங்க வாழ்க்கையில மேலும் நல்லதெல்லாம் நடக்க உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய முருகன் கோயிலுக்கு போயிட்டு முருகனை மனதார வணங்கி வாங்க. உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும்.
உங்கள் வாழ்க்கையில் மேலும் நல்லதெல்லாம் நடக்க நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கண்ணு தெரியாத குழந்தைங்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை செஞ்சுக்கிட்டு வாங்க. உதவி செய்யணும் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் லட்சக்கணக்கில் செலவு பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு பேனா வாங்கித்தாங்க, ஒரு பென்சில் வாங்கித்தாங்க. இந்த உதவியை செய்கிறதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் செஞ்ச பாவங்களெல்லாம் குறைய போகுது. உங்களுடைய வாழ்க்கையே சொர்க்க வாழ்க்கையாக மாறிடுங்க. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.